இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து பதினோராயிரம். வீடு வந்து தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு பெரிய வீடு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. வீடு தனி வீடு, வாடகை பதினோராயிரம். லொக்கேஷன் வந்து மதுரை கூடல் நகருக்கு பக்கத்தில் இருக்குது. மெயினான ஏரியா தான். மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான். விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வாடகை பதினோராயிரம். வீடு தனி வீடு, கார் பார்க்கிங் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது, இந்தியன் டாய்லெட் ஒன்று வந்துடும்.